Grok வந்துட்டு இங்க திமுக ஆதரவா இருக்கு, பாஜக ஆதரவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேள்வி கேட்டா அது திமுகவையும் திட்டும், பாஜகவையும் திட்டும், காங்கிரஸையும் திட்டும்.
ஸோ வந்து இந்த தேர்தல்ல ஏஐ உடைய பங்களிப்பு வந்து பாசிட்டிவ் அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கா, நெகட்டிவ் அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கா?
எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள் Deep fake பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்தை கேலி பண்ற மாதிரியான ஒரு செயல். அதை நம்ம ஆதரிக்கவே முடியாது. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாரும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் Deep fake யூஸ் பண்ணாங்கன்னா இந்த ஜனநாயகத்தையே காலி பண்ணிடும். இந்த செய்திகள் மீது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு டிஸ்டோபியன் சொசைட்டியை நீங்க உருவாக்கி, எதிர்கட்சிகள் வந்துட்டு இதுல எப்படி ரியாக்ட் ஆகலாம்னா, ஒன்ஸ் அவங்க மேல ஒரு ஃபேக் நியூஸை பரப்பிட்ட அது மக்கள் கிட்ட போய் டேமேஜ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாலும் அந்த டேமேஜை ரிமூவ் பண்ணவே முடியாது, அது ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆயிடும். ஏஐ பயன்படுத்துவதற்கான, அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிகாட்டுதல் ஏதாவது நம்ம கிட்ட இருக்கா? இல்ல.
ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்க ஐடி ஆக்ட்ஸ்ல இன்னும் கொஞ்சம் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வேணும்.
அமெண்ட்மெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத விட நம்மளுடைய பாலிசியே இன்னும் ஸ்ட்ராங்கா இல்ல, அப் டு டேட்டடா இல்லைன்னு சொல்லுவாங்க.
இந்தியால எக்ஸ் நிறுவனம், அதாவது ட்விட்டர் நிறுவனம், இந்திய அரசுக்கு எதிராக கர்நாடக உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல அவங்க வச்சிருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சைபர் கிரைம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு எதிராக தான் அந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த வழக்கு பற்றி நம்ம கூட பேசுறதுக்காக, இந்த ஏஐ பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக AI expert திரு Vinodh Arumugam அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து இந்த வழக்குக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த வழக்கை சுற்றி நடந்த தகவல்களை நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. இதற்கு முன்னாடி கடந்த ஒரு வாரமாவே வந்து ட்விட்டர்ல வந்து Grok AI அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு AI chatbot உடைய பதில்கள் வந்து ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டே இருந்தது. நம்ம இதற்கு முன்னாடி வந்து Grok மாதிரியே வந்து ChatGPT பார்த்திருக்கோம், கூகுள் பாட் பார்த்திருப்போம், பெர்ப்ளெக்சிட்டி AI பார்த்திருப்போம், Deepseek பார்த்திருக்கோம். பட் இது எல்லாத்தையும் விட Grok கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அது ரொம்ப வந்து அனலிட்டிக்கலாகவும், இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா ஸ்லாங்ல வந்து ஆன்சர் பண்ணுது. நம்ம எப்படி பேசுவோமோ இன்டராக்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஆன்சர் பண்ணுது. எப்படி வந்து இந்த Grok AI வந்து ஒர்க் ஆகுது?
இப்போ Grok AI அவங்க அறிமுகப்படுத்தும் போது ஹியூமரஸ் AI அப்படின்னு சொல்லி தான் அதை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இப்போ ChatGPT மாதிரியானதுக்கும் கிராக்குக்கும் வந்து சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரியான ஸ்லாங்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதாவது Grok வந்து பொதுவா ஏஐகள் ஒரு டேட்டாவை வச்சு ட்ரைன் பண்ணுவாங்க. இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய டேட்டாக்கள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாக்கள், அவங்க விலை கொடுத்து வாங்கக்கூடிய டேட்டா, அதெல்லாம் வச்சு ட்ரைன் பண்ணுவாங்க. Grok அதுக்கு ஒரு படி மேல போய் ட்விட்டர்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாத்தையும் எடுத்து ட்ரைன் பண்ணியிருக்காங்க. அதனால அதனுடைய ஸ்லாங் வந்து ரொம்ப ஈஸியா வரும் கிராக்குக்கு, ஏன்னா அது ட்விட்டர்ல இருந்து ட்ரைன் பண்ணதுனால. இன்னொன்னு, ChatGPT, gemini, பெர்ப்ளெக்சிட்டியாலையும் Grok இப்ப பண்ற மாதிரி பண்ண முடியும். ஆனா அவங்க அதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, நம்ம வந்து இந்த மொழியை பயன்படுத்த போவதில்லை, நம்ம வந்துட்டு சாதாரண மொழியில தான் பதில் சொல்ல போறோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு இப்போ வந்து நிறைய ஏஐஸ் வந்துருச்சு இல்லையா? அதுல ஒரு போட்டி வந்து உருவாயிடுச்சு. அப்ப அந்த போட்டியில ஜெயிக்க விதவிதமான டெக்னிக்ஸை பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. அதுல ஒரு கவன ஈர்ப்பு டெக்னிக் தான் இந்த ஹியூமரஸ் ஏஐ. ஏன்னா அது ட்விட்டர்ல இருக்கிறவங்க பொதுவா இந்த மாதிரி ட்ரால் ஹியூமரஸ் பண்றதை ரசிப்பாங்க அப்படிங்கிறதுனால ஒரு கவன ஈர்ப்பா இதை வந்து பண்றாங்க. அதை தவிர வந்துட்டு இதுல ஒரு ஒரு தொழில்நுட்பமா வந்து ஸ்பெஷாலிட்டி எதுவுமே கிடையாது. ட்விட்டர் டேட்டால ட்ரெயின் ஆகி இருக்கு. இது ஒரு அதுக்காக இதை நீங்கள் மனிதர்கள் மாதிரி அது பதில் சொல்லுது அப்படிலாம் எடுத்துக்க முடியாது. ஜஸ்ட் பின்னாடி ஒரு கணக்கு அவ்வளவுதான், ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தான்.
ஓகே
இந்த ChatGPT எல்லாம் பண்ண முடியும்.
ஓகே
அது ஒண்ணு இது ஒரு ஸ்பெஷல்லாம் கிடையாது.
ஓகே. ஸ்லாங்கை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து குரோக் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பொலிட்டிக்கலி இன்க்ளைண்டா இருக்கு, ஒரு சாராருக்கு ஆதரவாக மட்டுமே பதில் சொல்லுது அப்படின்னு பாக்குறோம். சமீப காலமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பிஜேபியுடைய அந்த பிஜேபி மேல வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களாக இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அண்ணாமலை, பிஜேபி தலைவர் அண்ணாமலை பற்றிய செய்திகள் எல்லாமே ரொம்ப வைரல் ஆச்சு. குரோக் சொன்ன பதில்கள் எல்லாமே உண்மையாவே வந்து குரோக் வந்து பொலிட்டிக்கலி இன்க்ளைண்டா தான் இருக்கா?
கிடையாது. இப்போ கிராக் எப்படி உங்களுக்கு பதில சொல்லும் அப்படின்னா, உங்க ப்ரொஃபைல போய் ஒரு வாட்டி அது வந்து ப்ரொஃபைலிங் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
உங்க ப்ரொஃபைல் பிளஸ் ட்விட்டர்ல அதிகமாக சொல்லப்பட்ட பதில்கள் பிளஸ் அதுக்கு கொடுக்கப்பட்ட லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னுடைய பதில், இது மூணுத்தையும் சேர்த்து அது வந்து பதில் சொல்லும்.
நம்மளோட பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் பார்த்து நம்மளோட சாட்டிஸ்பாக்சனுக்கு ஏத்த மாதிரி.
இன்க்ளினேஷனை காட்டும். Correct correct.
Okay.
இப்போ நான் சிஎஸ்கே பத்தி அதிகமா போட்டிருந்தேன்னா என்கிட்ட சிஎஸ்கே பாராட்டும்.
ஓகே.
சோ இது பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் வந்து கிராக் டூல்ல கிடையாது. நம்ம அதை தெளிவுபடுத்திப்போம்.
ஓகே.
கிராக் சாஃப்ட்வேர்ல பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் எதுவும் கிடையாது. சின்ஸ் ட்விட்டர்ல உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி அதை ஆன்சர் பண்றதுனால பொலிட்டிக்கல்லி இன்க்ளைன்டு மாதிரி தெரியுது. இப்போ அமேசான்லயே நீங்க போயிட்டு நீங்க வந்து அதிகபட்சமாக ஒரு கட்சி தொடர்பான புத்தகங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு அதை ஃபர்தர் ரெக்கமெண்டேஷன் அந்த கட்சி தொடர்பான இன்னொரு புத்தகத்தை காட்டும் இல்லையா?
யா.
அப்ப அது பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் நீங்க சொல்ல முடியாது இல்லையா? பொத்தம் பொதுவா காமிச்சா. சோ இன்னொன்னு, இதை நான் காலையிலயும் இதை ஒரு இன்டர்வியூல சொன்னேன். கிராக் வந்துட்டு இங்க திமுக ஆதரவா இருக்கு, பாஜக ஆதரவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல அது வேற மாதிரி காட்டுது. ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல ஒரு இடத்துல ராகுல் காந்தி திட்டுது, ஒரு இடத்துல மோடியை திட்டுது. சோ அது ப்ரொஃபைல் இன் பேஸ்டா வர அவுட்புட், அதை நீங்க நம்ப கூடாது.
ஓகே.
இரண்டாவது வந்துட்டு பொலிட்டிக்கலி இன்க்ளினேஷன் வந்து அந்த டூல்ல இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்ப இது பண்ணிருக்கு இல்லையா நேத்து, இது மிக மிக தவறானது. உங்க கொஸ்டினுக்கு இது ஆன்சர் வருமானு எனக்கு தெரியல, நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி போறேன், பட் நான் அதை பதிவு பண்ணிடுறேன். ஒரு டூல் வந்து அது என்னதான் ப்ரொஃபைலிங் நடந்திருந்தாலும் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் பதில பொதுவுல சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னொன்னு, இதை வந்து நீங்க ஒரு திமுக காரர் அப்படின்னும் போது பரவசப்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா அது திமுகவை எதிர்க்கக்கூடிய ட்விட்டுகளையும் உருவாக்கியது.
ம்.
அந்த ரிலேட்டட் ப்ரொஃபைல்ஸ் பண்றவங்க கேள்வி கேட்கும் போது அது ட்விட்டுகளையும் உருவாக்கிது. என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க எந்த கேள்வியை கேட்கணும்ன்றதுலதான் கன்ஃபியூஷன்.
ஓகே.
நீ இவங்க திரும்ப திரும்ப வந்து ஒரு ஃபேக்ட் ரிலேட்டட் கேள்வி கேட்டால் அது ஃபேக்ட் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேள்வி கேட்டால் அது திமுகவையும் திட்டும், பாஜகவையும் திட்டும், காங்கிரஸையும் திட்டும்.
ஓகே. இந்த பயாஸ்டா ஆன்சர் பண்றதுக்கு யார் வந்து பொறுப்பேற்கிறது? ஏன்னா வந்து நம்மளுடைய சட்டப்படி பார்த்தோம், ஐடி ஆக்ட் பத்தி படி பார்த்தோம் அப்படின்னா இன்டர்மீடியரி தான் வந்து அதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. இங்க வந்து இந்த ChatGPT சாரி இந்த Grok AI பொறுத்த வரைக்கும் இன்டர்மீடியரியா வந்து இங்க யார் இருக்க போறாங்க? ஒண்ணு வந்து XAI, அதாவது இந்த Grok AI generate பண்ணின கிரியேட் பண்ணின அவங்க இருப்பாங்களா? ஆர் எல்ஸ் வந்து இத Grok AI வந்து நமக்கு ஆக்சசபிளா கொடுத்த ட்விட்டர் நிறுவனம் இருக்குமா? இது இவங்க ரெண்டு பேர்ல வந்து யார் அதுக்கு பொறுப்பேற்பாங்க?
ட்விட்டர் தான் முதல் பொறுப்பு இருக்கணும்.
ட்விட்டர். ஓகே. ம்.
ஏன்னா அதுதான் பிளாட்ஃபார்மை சப்ளை பண்ணுது. ஏன்னா சட்டம் வந்து இன்டர்மீடியட்டரி சட்டம் வந்து பிளாட்ஃபார்மை வந்துட்டு லயபிள் அன்லயபிள் ரெண்டுமே சொல்றாங்க.
ஓகே. ம். ஓகே.
நீங்க வந்துட்டு அந்த கண்டென்ட்டுக்கு ஒண்ணு. ஆனா கண்டென்ட் மாடரேஷன் அப்படிங்கிற முறையில இவங்க பண்ணிருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நீங்க இப்போ ஒரு யூசரா நீங்க போய் ஒரு பொலிட்டீஷியனுடைய நிர்வாண படத்தை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மேல முதல் தப்பு இருக்கு, உங்க மேல நீங்க போடுறதுனால.
ம்.
ஆனா அது உடனடியா மாடரேட் பண்ணிருக்க வேண்டிய பொறுப்பு எக்ஸுக்கு இருக்கு.
ம்.
சோ அதே மாதிரி கிராக்க வந்துட்டு இது இப்படி வருதுன்னும் போதுட்டு உடனடியாக அவங்க முதல்ல கிராக்க அனுமதிக்கும் போதே இதை பத்தி சொல்லி இருக்கணும். இது வந்துட்டு பொலிட்டிக்கலி பயாஸ்டா சொல்ல, ஏன்னா நீங்க இப்ப ChatGPT எல்லாம் போனீங்கன்னா மேல சொல்லுது இல்லையா, இந்த பதில்கள் வந்துட்டு தவறாக இருக்க வாய்ப்பு இருக்கு, இந்த பதில்கள் வந்து பயாஸ்டா இருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு விழிப்புணர்வு மெசேஜ் கொடுக்குது இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் கொடுத்துருக்கணும்.
ம். ஓகே. ம்.
ஆனா கொடுக்கல.
ம்.
இது வைரல் ஆனதுக்கு அப்புறமாவும் அவங்களே தானா முன் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும், எடுக்கல.
ம்.
இப்ப வந்த செய்தி என்னன்னா, கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ministry of information technology India அரசு வந்து Grok கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க.
ஓகே.
இப்ப அது ஃபர்தரா போகும்போது தான் நமக்கு தெரியும்.
இப்போ வந்து ஓகே. ஓகே. ஆக்சுவலா இப்ப என்ன அப்படின்னா, இந்திய அரசுக்கு எதிராக இந்த ட்விட்டர் வந்து வழக்கு தொடர்றதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னா, கண்டென்ட்டை வந்து பிளாக் பண்றாங்க இல்லையா? கண்டென்ட்டை வந்து இப்ப கவர்மெண்ட் சார்பில் வந்து பிளாக் பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஐடி மினிஸ்ட்ரி தான் அதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து 69Aன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு, அதுக்கு கீழே இருக்க ரெகுலேஷன்ஸ் படி தான் பண்ண முடியும். இப்போ வந்து என்ன அப்படின்னா, சஹயோக் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அந்த வெப்சைட்ல வந்து இன்டர்மீடியரிஸ் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு ஆபீசர்ஸையும் வந்து ஒன்னா வச்சு அதன் மூலமாக வந்து இந்த கண்டென்ட் மாடரேஷன் வந்து நடக்குது. இதற்கு எதிராக வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்விட்டர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ ஒரு வெப்சைட்டை யூஸ் பண்ணி அதன் மூலமா வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல வந்து இந்த மாதிரி கண்டென்ட் மாடரேஷன் பண்றது வந்து சரியா தப்பா?
அது வந்து சப்ஜெக்டிவ் டு கண்டென்ட். ஏன் அப்படின்னா நம்ம இது நிறைய பேர் வந்துட்டு பொலிட்டிக்கலி இன்க்ளைன்டு பீப்புள்ஸ்க்கு இந்த விஷயம் புரியவே புரியாது.
ம்.
அவங்க தாட் புட்டுன்னு கத்துவாங்க, அது கிடையாது. இப்ப ஒரு பெண்ணுடைய ஒரு ரிவெஞ்ச் பான் அப்படிங்கிற முறையில ஒரு காதலர் தன்னுடைய காதலினுடைய போட்டோவை ட்விட்டர்ல போட்டுடுறாரு. இப்ப அந்த பெண் வந்து பார்த்துட்டு லீகலா கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க. இப்ப அந்த கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணணும். இப்ப நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டு ஷாயோக் மூலியமா சொல்றீங்க அந்த கண்டென்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லி. இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதா ஆதரவானதா?
சப்ஜெக்ட் அவங்க அந்த பெண்ணோடைய உரிமையை பாதுகாக்கணும்.
நீங்க தான் சொல்லணும்.
அந்த பெண்ணோட உரிமையை பாதுகாக்கணும்ல.
சப்ஜெக்டிவ். இப்ப இந்தியா முழுக்க ஆயிரக்கணக்கான சிறார் பாலியல் படங்களை போடுறாங்க. அத்தனை ரிப்போர்ட் பண்ணிட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டு போலீஸ் வந்து ஷாயோக் மூலியமா அவங்க கிட்ட கண்டென்ட்டை ரிமூவ் பண்ண சொல்றாங்க. இப்ப நீங்க ஆயிரக்கணக்கில் வந்துட்டு எங்க கண்டென்ட்டை ரிமூவ் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? கண்டென்ட் ரிமூவல் அப்புறமா இது வந்து சப்ஜெக்டிவ், இது வந்து அப்ஜெக்டிவ் கிடையாது. ஏன் சப்ஜெக்டிவ் நான் சொல்றேன்னா, அந்த ரிக்வெஸ்ட்டை நம்ம முழுக்க ஆதரிக்கவும் முடியாது. அதையும் நான் ஏன்னு சொல்லிடுறேன். இப்ப 100 சிறார் பாலியல் படங்களை ரிமூவ் பண்ண சாக்குல ஒரு 50 ரிக்வெஸ்ட் வந்துட்டு மாநில அரசோ மத்திய அரசோ அவங்கள விமர்சிக்கிற மாதிரி இருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. இது வந்து மத்திய அரசு மட்டும் இல்ல, மாநில அரசும் பண்ணலாம். இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசோ, பெங்களூர்ல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநில அரசோ, இல்ல மத்தியில இருக்கக்கூடிய பாஜகவோ இப்ப ஒரு கூட்டத்தோட கூட்டமா ஒரு 50 ரிக்வெஸ்ட் போட்டு அவங்கள விமர்சிக்கக்கூடிய செய்திகள்லாம் டவுன் பண்ண சொல்லுவாங்க. அகைன் இப்ப இது கரெக்டா தப்பா அப்படின்னாக்கா நம்ம ஆதரிக்கவும் முடியாது. நம்ம முதல் கேஸ்ல சிறார் பாலியல் இதுல நம்ம அதை ஆதரிக்கிறோம். ஆனா அதையே இந்த அரசுகள் வந்துட்டு தங்கள் மீதான விமர்சனங்கள் பத்தின நியூஸை ரிமூவ் பண்ண சொல்றதை நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா ரெண்டுமே சப்ஜெக்டிவான விஷயம். நீங்க இப்ப நியூஸ் ரிப்போர்ட் பண்ணும்போதுட்டு மொத்தமா ஒரு 1500 ரிக்வெஸ்ட் அவங்க ரிமூவ் பண்ண சொல்றாங்க, இது சரியா தப்பான்னு கேட்டாக்கா நான் எப்படி சொல்ல முடியும்னா ஒவ்வொரு கேஸும் பார்த்துதான் சொல்ல முடியும். ஏன்னா என்னை பத்தியே ஒரு ஒரு அவதூறான ஒரு ட்விட்டரை போட்டுட்டாங்க அப்படின்னா அதை நான் டவுன் பண்றதுக்கு 10 நாள் கிட்ட ஆகும்.
அந்த ஸ்ரேயா சிங்கல் கேஸ் நீங்க இப்ப சொன்னீங்க, இப்ப மொத்தமா வந்து அரசுகள் வந்து அவங்க மீதான விமர்சனங்களை வந்து மூடி மறைக்கிறதுக்காக அதை வந்து யூஸ் பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஸ்ரேயா சிங்கால்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுடைய கேஸ் வந்து இருக்கு. அந்த கேஸ் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்டென்ட்டை வந்து நம்ம பிளாக் பண்ணணும், ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து சோசியல் மீடியால இருந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு நீதிமன்ற ஆணை இருக்கணும், அப்படி இல்லாட்டி 69Aல இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணணும், அதன் மூலமா தான் பிளாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பட் இங்க வந்து கவர்மெண்ட் வந்து 79B3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, அபியூஸ் பண்ணி தான் அதை பண்றாங்க. மொத்தமா ஏகப்பட்ட பேருக்கு வந்து இந்த ரெக்வஸ்ட் அனுப்புறதுக்கான உத்தர அதிகாரம் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து தான் வந்து கோர்ட்ல வந்து இது பண்ணிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தேவைப்படுது இல்ல, யாருக்கு ரெக்வஸ்ட் அனுப்பலாம்னு.
ஆமா ஆமாங்க. இப்போ இல்ல அதுதான் சொல்றேன். இது இப்ப கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கிறதுனால இது அதுதான் சொல்றேன். இது சிக்கலான பிரச்சனை, இதற்கு நேரடி தீர்வு கிடையாது. கோர்ட் ஆராய்ச்சி பண்ணி தான் இதை சொல்லணும். ஏன் சிக்கல் அப்படிங்கறத நம்ம மக்கள் கிட்ட விளக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன் இது சிக்கல் ஆகுது அப்படின்னா, 69 சட்டத்துல வந்து கவர்மெண்ட் சொல்லுச்சுன்னா நீங்க டேக் டவுன் பண்ணி தான் தீரணும். உங்களுக்கு உங்களுக்கு எதிர்த்து பேசுற ரூல் எதுவுமே கிடையாது. அந்த 69 எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்திய அரசுக்கு எதிரான வன்முறை, ஜாதி மத கலவரங்கள், சிறார் பாலியல், டெரரிசம் தொடர்பான ட்விட்டுகள் இருந்தால் உடனடியாக அதை வந்து கொஸ்டின் கேட்காம நீங்க டவுன் பண்ணணும். ஏன்னா அதுக்கான நிறைய கேசஸ் நம்மளே பார்த்திருக்கோம். திடீர்னு ஒரு 10 ட்விட்டு போட்டுட்டு ஒரு 10 வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ல பெரிய கலவரம் ஒண்ணு வெடிச்சிடும். உடனடியா நீங்க வாட்ஸ்அப்ல இருந்து அந்த கண்டென்ட்டை டவுன் பண்ணாலும் அந்த கலவரம் நிக்காதுன்னும் போது யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம் டைம் கிடையாது. இப்ப அந்த ஆர்டர் கொடுத்த உடனே நீங்க 69ல டவுன் பண்ணி ஆகணும் அந்த கண்டென்ட்டை. இதே 69க்கான ரூல். இதே 79B அந்த ரூல் என்ன சொல்லுதுன்னா, இன்டர்மீடியட்ரின்னு ஒண்ணு வச்சு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த கண்டென்ட் நீங்க அதுக்கப்புறமா அந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு யோசிச்சுதான் டவுன் பண்ணணும். அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரியுது இல்லையா? முதல்ல கேள்வி கேட்காம நீங்க டவுன் பண்ணிடணும், ரெண்டாவதுல இவங்க வந்து டவுன் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
இப்ப எங்க சிக்கல் வருது அப்படின்னா, உண்மையாகவே இந்திய அரசுக்கு எதிரான சாதி ரீதியான மத கலவரங்கள் ஏற்படுத்தக்கூடியது, இல்ல வந்துட்டு சிறார் பாலியல், டெரரிசம், இல்ல வந்து இந்திய அரசினுடைய இதுவ மாண்பை குறைக்கிற மாதிரியான ட்விட்டுகள் இவங்க ரிப்போர்ட் பண்ணா பிரச்சனை இல்லை. இப்ப இவங்க இந்த போர்ட்டலை ஓபன் பண்ணி போலீஸ்ல இருந்து இப்ப மத்திய மாநில அரசு எல்லாருக்கும் கொடுத்துடுறாங்க. அவங்க எல்லாரும் வத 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 வதன்னு ரிக்வெஸ்ட் போடுறாங்க. இந்த ரிக்வெஸ்ட் எல்லாமே வந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான டெரரிசமா இருக்கான்னா கிடையாது. இப்ப ட்விட்டர் பார்க்கும்போது அது என்னன்னா, சாதாரண ட்விட்டுகள், ஒரு அரசை விமர்சிக்கிற ட்விட்டுகள், அரசு மீதான கோபம் இருக்கக்கூடிய ஒரு ட்விட்டுகள், இல்ல ஒரு ஊழல் பத்தின செய்தி, இது எல்லாமே இருக்கு. அப்ப ட்விட்டருக்கு இப்ப வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை வருது. அவன் இது எல்லாத்தையும் இப்படி பல்க் பல்கா வந்து இவங்க சொன்னபடி கேட்டுக்கிட்டு இருந்தான்னா அவனுக்கு குளோபலா பிரச்சனை இருக்கு.
யா.
குளோபலா இவன் வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா போறான், கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு முத்திரை வந்து அவன் மேல குத்திடுவாங்க. அவன் ஏற்கனவே எலான் மஸ்க்கு இப்போ ட்விட்டர்ல பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அவருடைய அரசியல் சார்பு. இந்த நிலையில ட்விட்டர்ல இந்தியாவுல எல்லா ரிக்வெஸ்டும் அவங்க எடுத்து டவுன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க ஒரு அத்தாரிட்டேரியனுக்கு ஆதரவானவர்கள் முத்திரை குத்திட்டாங்கன்னா அவரால் யூரோப்ல பிசினஸே பண்ண முடியாது. அப்ப அவர் வந்துட்டு இங்க வந்து கொஞ்சம் நிதானிச்சு இப்ப கோர்ட்ல போய் கேக்குறாரு, இத பாருங்க, உங்க இந்திய அரசு 2 சட்டம் எனக்கு கொடுத்துருக்கு, ஆனா இந்த 2 சட்டத்துல வந்துட்டு இவங்க எல்லா ரிக்வெஸ்டையும் என்ன டவுன் பண்ண சொல்றாங்க, இது அடிப்படை கருத்து சுதந்திரத்துக்கு எதிரா இருக்கு, நான் ஆபத்தானதை டவுன் பண்ண தயாரா இருக்கேன், ஆனால் அரசை விமர்சிக்கிற கண்டென்ட்டையும் உங்க டவுன் பண்ண சொல்றாங்க, அதுக்கு நீங்க எனக்கு வழிகாட்டுங்கன்னு போய் இப்ப கோர்ட்டு கிட்ட நிக்கிறாரு. இப்ப நம்ம இதுல வந்து சரியா தவறான மீடியா
ஓகே.
ஜட்ஜ்மெண்ட் நான் பண்ண விரும்பல, எனக்கு அது தேவையும் கிடையாது.
ஓகே.
என்னுடைய இது வந்துட்டு என்ன அப்படின்னா, இது சரியா தவறான்றத சட்டத்தை ஆராய்ந்து அவங்க கோர்ட்டு தான் சொல்லணும்.
ஓகே. ஆக்சுவலா இந்த மாதிரி இந்த சரியோ வெப்சைட் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து வேற ஏதாச்சும் ஒரு நாட்டுல வந்து அந்த மாதிரி ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி லார்ஜ் ஸ்கேல்ல வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை பிளாக் பண்ற மாதிரியான நடவடிக்கைகள் நடக்குதா?
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி போர்ட்டல் கிடையாது. அங்க வந்துட்டு இவங்க FBI மாதிரியானவங்களுக்கு டைரக்டான எக்ஸஸ் இருக்கு.
ஓகே. ம்.
இந்த மாதிரி சயோக் மாதிரியான போர்ட்டல் வேற நாடுகள்ல இருக்கிற மாதிரி இப்போதை வரைக்கும் எனக்கு எந்த தகவலும் கிடைக்கல.
ஆக்சுவலா நீங்க வந்து ரொம்ப நாளா உங்களோட சோசியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணும்போது நீங்க 2026 எலெக்ஷன்ஸ்ல வந்து இந்த ஏஐ வந்து ரொம்ப வந்து இன்ஃபுளுன்சியலா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போஸ்ட் போட்டுட்டே இருக்கீங்க. ஸோ வந்து இந்த தேர்தல்ல ஏஐ உடைய பங்களிப்பு வந்து பாசிட்டிவ் அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கா, நெகட்டிவ் அதிகமா இருக்க சான்சஸ் இருக்கா இனி வரக்கூடிய தேர்தல்கள்?
இல்ல, இப்படி சொல்றேன் நான் உங்களுக்கு, ஏஐல பாசிட்டிவா நிறைய பண்ணலாம், ஆனா ஏஐல நெகட்டிவா நிறைய பண்ணலாம்.
ம்.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பயன்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
ஆனா நான் வந்துட்டு வார்னிங்கா மக்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, ஏஐல அவங்க பாசிட்டிவா பண்ணா பிரச்சனை கிடையாது, உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, எனக்கும் பிரச்சனை கிடையாது, மக்களுக்கும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம இக்னோரே பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு டூல், நீங்க எப்படி யூஸ் பண்ணீங்க. பட் what if அவங்க நெகட்டிவா பயன்படுத்திக்கிட்டா யார் பொறுப்பேற்கிறது? ஒண்ணு. இப்படி ஏஐ பயன்படுத்துவதற்கான, அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிகாட்டுதல் ஏதாவது நம்ம கிட்ட இருக்கா? இல்ல.
ம்.
இல்ல தேர்தல் ஆணையம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கா? இதற்கான பயிற்சிகளை கொடுத்திருக்கா? அரசியல் கட்சிகளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்திருக்கான்னா இல்ல. இப்ப நம்ம ஆக்சுவலா நான் கடந்த வருடங்கள்னு சொல்றது என்னன்னா, பாசிட்டிவா யூஸ் பண்ணாங்களா நெகட்டிவ் யூஸ் பண்ணாங்களா அது நம்ம கையில கிடையாது, தெரியவும் தெரியாது. ஸ்பாட்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஆனா நம்ம என்ன உறுதிப்படுத்திக்கணும்னா, தேர்தல் ஆணையம் இது தொடர்பா ஒரு கமிட்டியை போட்டு ஏஐ தவறாக என்னென்ன பயன்படுத்த முடியும், அப்படி பயன்படுத்துவதற்கு வந்து என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஏஐ பத்தி Deep fake பத்தி அவங்க என்ன ரூல்ஸ் வச்சிருக்காங்க, அதை பத்தி ப்ராப்பரா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியப்படுத்தணும், மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். அதுதான் நமக்கு நம்மளுடைய டிமாண்ட் அண்ட் ரிக்வெஸ்ட் அண்ட் டிமாண்டே தவிர, அரசியல் கட்சிகள் இது எப்படி பயன்படுத்துவாங்கன்னு என்னால சொல்லவே முடியாது. அவங்க நெகட்டிவா கூட பயன்படுத்தி போவாங்க, அதை நம்மளால தடுக்கவும் முடியாது.
ஓகே. இல்ல அரசியல் கட்சிகள் வந்து இந்த மாதிரி நெகட்டிவா ஒரு கேம்பெயினை வந்து ஏஐ யூஸ் பண்ணி இன்னொரு பார்ட்டி, ஆப்போசிஷன் பார்ட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து இது பண்றாங்க, ரன் பண்றாங்க அப்படின்னா அதை அவங்க எப்படி டேக்கிள் பண்றதுன்னு நான் கேக்குறேன். அவங்க எப்படி டேக்கிள் பண்ணலாம் ஆப்போசிஷன்ல இருக்கவங்க?
யாரு அப்போசிஷன்ல இருக்கிறவங்களா?
நான் இதுல யாரை மீன் பண்றேன் அப்படின்னா, ரெண்டு பார்ட்டி இருக்காங்க, ஒருத்தவங்க நெகட்டிவா இன்னொருத்தவங்கள பத்தி பரப்புறாங்க அப்படிங்கும்போது எப்படி அந்த பார்ட்டிஸ் வந்து அதை டேக்கிள் பண்றதுன்னு கேக்குறேன்.
முதல் விஷயம் சொல்லிடுறேன் பண்றாங்க போது ஆமா ஆமா, இல்ல பண்ண முடியாது. ஃபேக் நியூஸ்ல என்ன சிக்கல் வந்ததோ அதே தான். ஃபேக் நியூஸ் வந்து வேகமா பரவிடும். ஆனா நீங்க உண்மையை ஸ்லோவா தான் எடுத்துட்டு போக முடியும். நீங்க வந்து ஏஐ டீப் ஃபேக்ஸை பொறுத்த வரைக்கும் prevention is better than cure. எதிர்கட்சிகள் வந்துட்டு இதுல எப்படி ரியாக்ட் ஆகலாம்னா, ஒன்ஸ் அவங்க மேல ஒரு ஃபேக் நியூஸை பரப்பிட்ட அது மக்கள் கிட்ட போய் டேமேஜ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாலும் அந்த டேமேஜை ரிமூவ் பண்ணவே முடியாது, அது ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆயிடும். அதனால எதிர்கட்சிகள்ல இருக்கிறவங்க முடிந்த அளவு இதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளாக்குறது தான் சரி. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சபல புத்தி இருக்கு, அது என்னன்னா நம்மளும் பண்ணிடலாம், நம்மளும் டீப் ஃபேக்கை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிகள் டீப் ஃபேக்கை பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்தை கேலி பண்ற மாதிரியான ஒரு செயல். அதை நம்ம ஆதரிக்கவே முடியாது. டீப் ஃபேக்கை யாருமே பயன்படுத்தக்கூடாது, அது மேல கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு வரணும். அதுதான் டெமோக்ரஸிக்கு தகுந்தது. ஏன் தெரியுங்களா? டீப் ஃபேக்ல நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா இன்னைக்கு என்கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு டூல்ஸ் இல்லைங்க. நீங்க ஒரு வீடியோவை கொடுத்து என்கிட்ட டீப் ஃபேக்கா இல்லையான்னு கேட்டா என்னால கண்ணுலயும் கண்டுபிடிக்க முடியாது, தொழில்நுட்பமாவும் கண்டுபிடிக்க முடியாது, என்கிட்ட டூல்ஸும் கிடையாது. 99% ஒரு எக்ஸ்பர்ட் ஃபெயில் ஆயிடுவாரு டீப் ஃபேக்கை கண்டுபிடிக்கிறதுல.
எக்ஸ்பர்ட்டே ஃபெயில் ஆயிருவாருன்றீங்க.
சோ அந்த இப்ப இருக்கிற, ஆமா, இப்ப இருக்கிற ஆன்டி Deep fake டெக்னாலஜியை வச்சு நான் என்னால எந்த உறுதியும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனாலதான் நான் சொல்றேன், Deep fake இன்னைக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகள் இல்லைன்றதுனால பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாரும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் Deep fake யூஸ் பண்ணாங்கன்னா அது ஜனநாயகத்தையே காலி பண்ணிடும். ஒரு ஜனநாயகத்துல உங்களுக்கு செய்திகள் மீது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு டிஸ்டோபியன் சொசைட்டியை நீங்க உருவாக்கிடுவீங்க. இந்த விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ணிக்காம உங்க கட்சி ஆதரவெல்லாம் தூக்கி குப்பைத்தொட்டில போட்டுட்டு நம்ம மக்கள் பக்கமா நின்று எந்த அரசியல்வாதியுமே இந்த Deep fake தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறத நம்ம உறுதியா ஃபைட் பண்ணணும்.
ஓகே. ஆக்சுவலா இங்க வந்து இந்த ஃபேக் கண்டென்ட்டை வந்து நம்ம சோசியல் மீடியால இருந்து எடுக்க வைக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இந்த ஃபேக் கண்டென்ட் எல்லாம் வந்து அதிகமா ஷேர் ஆச்சு அப்படின்னா அதை எடுக்க வைக்கிறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த ஆக்ட்ல எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஓகே, அப்ப ஆக்ட்லனா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இன்னும் கொஞ்சம் இல்ல, இன்னும் கஷ்டம்.
ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்க ஐடி ஆக்ட்ஸ்ல இன்னும் கொஞ்சம் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் தேவை.
அமெண்ட்மெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத விட நான் சட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாலிசியே இன்னும் ஸ்ட்ராங்கா இல்ல, அப் டு டேட்டடா இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க முதல்ல ஒரு பாலிசி எப்படி அரசு இப்படி நீங்க முதல்ல ஒரு கொள்கை வகுப்பீங்க, கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ண போவீங்க.
ஓகே.
இம்ப்ளிமெண்ட் பண்றதனுடைய ஒரு வழிமுறை தான் சட்டம். முதல்ல கொள்கையை வகுக்கணும் இல்லையா? நம்ம கிட்ட அந்த கொள்கையே இன்னும் ப்ராப்பரா இல்ல, அப் டு டேட்டடா இல்ல அப்படிங்கிற.
ஓகே. கவர்மெண்டே இன்னும் ஏஐ டீப்ஃபேக்குலாம் அப்படியே அப்கிரேட் ஆகலன்றீங்க.
அதனாலதான் இப்போ Deep fake பத்தின கொள்கைகள்ல இன்னும் வந்து அப் டு டேட்டடா இல்ல இருக்கு. நம்ம கிட்ட AI policy, deep fake policy ரொம்ப பேசிக்கா இருக்கு.
Okay. ஓகே.
அதை நம்ம அப்டேட் பண்ணணும். ஸோ முதல்ல நம்ம எங்க கோரிக்கை வைக்கணும்னா, முதல்ல பாலிசி ஒண்ணு எடுத்துட்டு வாங்க, ஒரு பாலிசி ஃப்ரேம் ஒர்க்க.
Okay.
Frame work வந்த அப்புறம் பாலிசி, பாலிசி வந்த அப்புறமா தான் சட்டம். அப்பதான் இதுதான் Order.
Okay. Okay. Okay sir, ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் இருந்து உங்களுடைய நாலேஜ் எல்லாம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.